வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. ராமானுஜருடைய வாழ்க்கையின் மிக முக்கியமான பகுதியை நாம் இன்று காண இருக்கிறோம். திருவரங்கத்திற்கு வந்து கோயில் பொறுப்பினை ஏற்று பெரிய நம்பிகளோடும் முதலியாண்டான் கூரத்தாழ்வான் போன்ற சீடர்களோடும் கோவில் கைங்கரியங்களை செய்து கொண்டு பக்தர்களுக்கு உபதேசம் செய்து கொண்டிருந்த எம்பெருமானராகிய ராமானுஜர் ஒரு நாள் பெரிய நம்பியிடத்திலே கேட்டார், ஆளவந்தார் கூறிய அரும்பொருள் முழுவதையும் நீங்கள் எனக்கு சொல்லியிருக்கிறீர்கள், இவை தவிர வேறு செய்திகள் ஏதேனும் உண்டா என்று கேட்டார். உடனே பெரிய நம்பி புன்னகை செய்து கொண்டு, ஆளவந்தாருடைய அருட்கடலின் நான் பெற்ற அமுதத்துளி ஒரு பகுதிதான், ஆனால் அவரின் தவப்புதல்வன் போல வாழ்ந்து அவரிடத்திலே அரிய திருமந்திரத்தினுடைய ரகசியத்தை பெற்றுக்கொண்ட ஒருவர் உண்டு. அவர் யாரென்றால் திருக்கோட்டியூர் என்ற ஊரிலே குடிகொண்டிருக்கக்கூடிய நம்பி, திருக்கோட்டியூர் நம்பி. நீங்கள் அவரிடத்திலே சென்று ஆளவந்தார் தந்த அந்த திருமந்திர ரகசியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றார். அவர் சொன்ன உடனேயே ராமானுஜர் கேட்டு மகிழ்ந்து உடனடியாக திருவரங்கத்திலிருந்து, இன்றைக்கு நம்ம சொல்வதைப் போல திருச்சியிலிருந்து புறப்பட்டு சிவகங்கைக்கு அருகிலே இருக்கக்கூடிய திருக்கோட்டியூருக்கு வந்தார். வந்தவர் நம்பியின் திருமாளிகை எது என்று கேட்டார். அதை காட்டினார்கள். அடங்கி ஒடுங்கி பணிவோடு சென்று அவர் பாதத்தில் வீழ்ந்து, எம்பெருமானார் ஆளவந்தார் தந்த திருமந்திரத்தின் ரகசியத்தை நான் அறிந்து கொள்ள வந்திருக்கிறேன் என்றார். ஆனால் அவரோ இப்படி ஒரு மனிதர் நிற்கிறார் வந்திருக்கிறார் என்றெல்லாம் பார்க்காமல் தன் வேலையை பார்த்து கொண்டிருந்தார். வெகு நேரம் காத்திருந்தார் ராமானுஜர். அவர் இவரை கண்டுகொள்ளவே இல்லை. அன்று மாலை அவர் பக்தர்களுக்கு உபதேசிக்கும் கூட்டத்தில் சென்றிருந்தார். அப்போதும் பார்க்கவில்லை. மீண்டும் போனார். பேசவில்லை. இப்போது சமயமில்லை, போய் வாரும் என்றார். வருத்தத்தோடு தன் சீடர்களோடு திருவரங்கத்துக்கு வந்துவிட்டார்.
ராமானுஜர். சில நாட்கள் கழித்து திருவரங்கத்திலே நடந்த வைபவம் ஒன்றுக்காக எம்பெருமானை காண்பதற்காக திருக்கோஷ்டியூர் நம்பி தன்னுடைய குழாத்தோடு புறப்பட்டு வந்தார். வந்தவருக்கு ஒரு யோசனை ஏற்பட்டது. இங்கிருந்து தானே ஒருவர் நம்மை காண வந்தார், அவர் யாராக இருப்பார் என்று நினைத்த போது அவர் முன்னே தோன்றினாராம் ராமானுஜர். நம்பி வந்திருக்கிறார் என்பதை அறிந்து கொண்டு அவரிடத்தில் சென்று வணங்கி நின்றாராம். சரி, புறப்பட்டு வாரும் திருக்கோஷ்டியூருக்கு என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். உடனே மகிழ்ந்து திருக்கோட்டியூருக்கு புறப்பட்டார் ராமானுஜர். சென்றார், நம்பியை பார்த்து வணங்கினார். அவர் சொன்ன ஒரு வார்த்தை, இப்போது சமயமில்லை, பிறகு வாரும் என்றார். ஒன்றும் பேசவில்லை, திரும்பச் சென்றார். ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, 18 முறை, 18 முறை திருவரங்கத்திலிருந்து திருக்கோஷ்டியூருக்கு ராமானுஜர் நடந்து சென்றிருக்கிறார். இவருக்கு சொல்லாமல் யாருக்கு சொல்லப் போகிறார் என்றார்கள் ஊரார் நம்பியை பார்த்து, திருக்கோஷ்டியூர் நம்பியை பார்த்து. பிறகு இவர் பெற்றுக்கொள்ள தகுந்தவர் தானா என்பதை ஆராய்ச்சி செய்வதற்காக, ஒரு மாதம் உணவில்லாமல் இருக்க முடியுமா உம்மால்? இருப்பேன் என்று சொல்லி ஒரு மாதம் சௌமியநாராயண பெருமாள் கோவில் வாசலிலே அன்னாகாரமின்றி நீரும் அருந்தாது அமர்ந்திருந்தார். 15 நாட்கள் நீர் அருந்தவில்லை. மேனி மெலிந்தது, உயிர் ஊசலாடுகிறது. ஊரார் பார்த்தார்கள். நம்பி, கெட்டது நாமம், உன் பெயர் கெட்டு போகும், வந்த மனிதர் இங்கேயே மாண்டு விட்டால் சரி, நீர் அருந்தலாம். சௌமியநாராயண பெருமாளுடைய தீர்த்தம் தரப்பட்டது, வர சொல்லுங்கள். ராமானுஜர் புறப்பட்டார். தண்டு பவித்திரத்தோடு வர வேண்டும். ஊண்டிக் கொள்ளுகின்ற அந்த துறவிகளுக்குரிய தண்டும் பவித்திரம் புனிதமும் கொண்டு வர வேண்டும், தனியே வர வேண்டும். இவர் போகிற போது மருமகனாகிய முதலையாண்டானையும் கூரத்தாழ்வாரையும் கூட்டிச் சென்றார். தனியாக வர வேண்டும் என்று சொன்னேனே என்றார் திருக்கோஷ்டியூர் நம்பி. தண்டு பவித்திரத்தோடு வரலாம் என்று சொன்னீர்களே. ஆமாம், இதோ நான் தடுமாறுகிற போது என்னை தாங்கிக் கொள்ளுகிற தண்டு ஆண்டான். எனக்கு எப்போதும் உடனிருந்து புனிதமாக என்னை காப்பவர் ஆழ்வான், கூரத்தாழ்வான் என்று சொன்னவுடன் மகிழ்ந்து, சரி, ஆளவந்தார் சொன்ன அந்த திருமந்திர ரகசியத்தை சொல்லுகிறேன் உங்கள் மூவருக்கும் என்று சொல்ல ஆரம்பித்தார். பிறகு ராமானுஜரை நோக்கி, ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள். காலங்காலமாக குருவின் முகத்தை பார்த்து தெரிந்து கொண்ட ரகசியங்கள் இவை.
இந்த ரகசியங்களை எளிமையாக கற்றுக்கொள்ள முடியாது, ஏற்றுக்கொண்டு அதை கடைப்பிடிக்க வேண்டும், கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார். சொல்லிவிட்டு, இது பிறருக்கு அறிவிக்கக்கூடாது, அறிவித்தால் என்று கேட்டவுடன் உடனே ராமானுஜர் அவருடைய திருவடிகளை தொட்டு வணங்கி, நான் நரகம் புகுவேன். சரி, அன்றைக்கு ஊர் திருவிழா, பெருமக்கள் கூடியிருக்கிறார்கள். ராமானுஜர் இரவெல்லாம் சுவாமிநாராயண பெருமாள் கோவிலுடைய அந்த வெளிவளாகத்திலே படுத்திருந்தார். அப்போது அவருடைய உள்ளத்திலே ஒரு எண்ணம் வந்தது. இந்த அரிய மந்திரத்தை நான் கற்றுக்கொள்வதற்கு துறவியாகிய நான், இல்லறத்தில் இருந்திருந்தாலும் துறவியாகிய நான் 18 முறை வந்திருக்கிறேன். ஒரு ஏழை இப்படி வர முடியுமா? ஒரு உழவர் இப்படி வர முடியுமா? ஒரு வண்டியில் போவர் வர முடியுமா? அப்படி என்றால் அவர்களுக்கெல்லாம் இந்த மந்திரம் எப்படி போய் சேரும்? யோசித்தார். மறுநாள் அந்த கோவிலினுடைய உச்சிக்கு ஏறினார். இன்றைக்கும் நீங்கள் திருக்கோஷ்டியூர் சென்றால் உள்வழியாக சென்று மேலே போகலாம். அங்கே ராமானுஜருடைய திருவுருவம் இருக்கிறது. உலகத்தாரை பார்த்து, வாரீர் உலகத்தாரே, உங்களுக்கு அரிய பொருளை தருகிறேன் என்று சொல்லி அத்தனை பேரையும் அழைத்தார். பெரும் கூட்டம் கூடியது. உடனே சொல்ல ஆரம்பித்தார். அந்த அரிய மந்திரத்தை ஆழ்வாருடைய பாடலின் வழியே சொல்வதைப் போல சொன்னார். குலம் தரும், செல்வம் தந்திடும், அடியார் படுதுயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளோடு பெருநலமளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன். நாராயணா என்னும் நாமம், ஓம் நமோ நாராயணா என்னும் நாமம் என்றவர் சொல்லி முடித்தவுடன் கேட்டவரெல்லாம் ஆனந்தப்பட்டார்கள். நாராயண மந்திரமே எல்லாவற்றிற்கும் தீர்வு என்பதை உறுதியாக அவர் சொன்னவுடன் கூட்டம் அவர் இருந்த திசை நோக்கி விழுந்து வழங்கியது. இதற்குள் தகவல் நம்பிக்கை சென்றது. நம்பி கோபத்தோடு வந்தார். குருவின் வார்த்தையை மீறிய உம்முகத்தில் நான் விழிக்க விரும்பவில்லை, உடனே இங்கிருந்து புறப்படும். ராமானுஜர் பதறவில்லை. அவருடைய திருவடிகளை தொட்டு வணங்கினார். என் வார்த்தையை மீறியால் என்ன வரும் என்று தெரியுமா? நரகம் பெறுவேன். நான் நரகம் பெறுவேன் தெரியுமல்லவா? தெரிந்தும் ஏன் செய்தீர்? எம்பெருமானே, நான் நரகம் பெறுவது உண்மை. ஆனால் கேட்டவர்களெல்லாம் என்ன பெறுவார்கள்? வைகுந்த பதவி அல்லவா பெறுவார்கள், எம்பெருமானுடைய அருளை பெறுவார்கள். அத்தனை பேர் வைகுந்த பதவியை அடைவதற்கு நான் ஒருவன் நரகம் புகுந்தால் கெட்டா போய்விடும். கேட்டவுடன் திடுக்கிட்டு போனார் திருக்கோஷ்டியூர் நம்பி. உடம்பு பதறிவிட்டது. அரிய ரத்தனத்தை மறைத்தல்லவா வைத்திருந்திருக்கிறோம், இதோ எப்படி?
தங்களுடைய ஆத்மாவுக்காக உலகத்தை துறப்பார்கள். உலகத்திற்காக ஆத்மாவை துறந்த முதல் மனிதன் இவர்தான். அவருடைய நிலை எப்படிப்பட்டது? ராமானுஜருடைய நிலை தானறப் பெய்து மாயும் தடமுகில் போல. வடிவழகிய தாச நம்பி ராமானுஜரை பற்றி கூறியிருப்பதுதான். திரண்ட மேகம் தான் பெற்ற நீரை தனக்கு துளியும் இல்லாது தான் மாய்ந்து போகுமாறு மக்களுக்கு பெய்து கொடுப்பதைப் போல தன் அருள் முழுவதையும் மக்களுக்கு தந்தார். இதை கேட்டவுடனேயே திருக்கோஷ்டியூர் நம்பி அவரை பார்த்து, எம்பெருமானாரோ நீர் என்று ஒரு வார்த்தையை கேட்டாராம். என்ன அப்படி என்றால் என்ன பொருள்? நீர்தான் அன்றைக்கு பாரத போரிலே அர்ஜுனனுக்கு கீதை சொன்ன உபதேசித்த அந்த கிருஷ்ண பரமாத்மாவோ என்று ஒரு வார்த்தையை கேட்டாராம். அதோடு மட்டுமில்லை, இன்று முதல் இந்த நிகழ்வு எம்பெருமானார் தரிசனம் என்று அழைக்கப்படட்டும் என்றாராம். அது எம்பெருமானார் தரிசனம் என்றும் ராமானுஜ தரிசனம் என்றும் அழைக்கப்படுகின்றது. தான் பெற்ற பேற்றை, யான் பெற்ற இன்பத்தை இந்த வையகம் பெற வேண்டும் என்று நினைத்த முதல் மனிதர் ராமானுஜர் என்றால் இன்றைக்கும் அவரை நாம் சொல்லிக் கொண்டிருப்பதற்கு இந்த ஒரு நிகழ்வு மிக முக்கிய காரணம். ராமானுஜருடைய வாழ்க்கை சரிதத்தின் அரிய செய்திகளை தொடர்ந்து காண்போம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.